Good morning, one and all to present here. Actually, I'm grateful and thanks to all to give me this opportunity. ரொம்ப நேரம் வெயிலா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, ஆக்சுவலி என்ன சொல்லணும்னா, இந்த ஈவெண்ட்டை பார்த்தா ஃபர்ஸ்ட் ஒரு திங் ஞாபகம் வருது. The one is நம்ம ஒரு ஆந்த்ரோபாலஜில ஒரு ஹைப்போதிசிஸ் இருக்கு. ஹைப்போதிசிஸ்னா கருதுகோள், அது உறுதி செய்யப்படாத ஒரு விஷயம். அவங்க அப்படி நினைக்கிறாங்க ஆந்த்ரோபாலஜிஸ்ட். என்னன்னா, நமக்கு வந்து பூமியில உயிரினம் தோன்றின போது நமக்கு தெரியும் குரங்குலேருந்து மனிதர்கள் வந்தாங்கன்னு சொல்றாங்க. அந்த ஏப்ஸ்ல பாத்தீங்கன்னா குரங்குகள்லாம் மரத்துல இருக்கு. நிறைய குரங்குகள் மரத்துல இன்க்ரீஸ் ஆக ஆக எண்ணிக்கை ஆகும் போது இடம் இல்லை. அப்போ என்ன செய்யுது, இந்த மைட்டி ஏப்ஸ் வீக்கஸ்ட் ஏப்ப கீழே தள்ளுது. பாரதிதாசன் சொன்ன மாதிரி வலியோர் தம்மை எளியோர் தன்னை வதையே பொறுக்குவதையான்னு ஒரு கோவப்படுவாரு. ஸோ அந்த மாதிரி அந்த மைட்டி ஏப்ஸ் ரொம்ப வலிமை உடைய குரங்கெல்லாம் வீக்கஸ்ட் இதை கீழே தள்ளிடுது. ஸோ இப்போ கீழே உள்ள குரங்குகளுக்கு என்னன்னா, இப்போ மரத்துல இருந்தா இருக்கிறதுக்கு இடம் கிடைக்கும், ஃபுட்டு கிடைச்சிரும். இப்போ கீழே உள்ளவங்களுக்கு ஃபுட்டும் தேடணும், இடமும் தேடணும். So necessity is the mother of invention மாதிரி they work extra mile. So அந்த குரங்கு தான் நிமிர ஆரம்பிச்சிச்சு, நம்மளாம் மாறி இருக்கோம், சோஷியோ அனிமல்னு சொல்றாங்க. ஸோ அந்த ஹோமோ எரக்டஸ் வந்து இந்த மாதிரி ஜேர்னி வந்துச்சு. அப்போ என்ன இன்ஃபர்மேஷன், நம்ம நிறைய எக்ஸ்ட்ராவா செஞ்சா, ஒரு எக்ஸ்ட்ரா மைல் கொடுத்தா நம்ம வாழ்க்கையில ஏதோ செய்யலான்னு. ஸோ அந்த ஹோமோ எரக்டஸ் மற்ற உயிரினத்துக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசங்கள் இப்போ என்ன வருதுன்னா, இன்டெலிஜென்ஸ், இமோஷனல், சோஷியல்னஸ். பொதுவாக சொல்லுவாங்க இல்லைங்களா, iq, eq, எஸ்கியூன்னு. ஐக்யூனா நமக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா ஸ்டூடெண்ட்ஸ்? உங்களுக்கு ஏதாவது iq கேள்விப்பட்டிருக்கோமா? நோவா? ஏன்? ஸோ intelligence quotient, iq, அந்த வேர்டு கேள்விப்பட்டிருக்கோம். ஐன்ஸ்டீனுக்கு என்ன ஸ்பெஷல் அப்பார்ட் ஃப்ரம் சயின்டிஸ்ட் தவிர்த்து ஐன்ஸ்டீனா ஏன் நம்ம பெருசா பாக்குறோம்? ஏன்னா எத்தனையோ விஞ்ஞானிகள் இருக்காங்கல்ல, தாமஸ் ஆல்வா எடிசன்ல இருந்து எத்தனையோ விஞ்ஞானிகள் இருக்கும்போது ஐன்ஸ்டீன் ஏன் எல்லாரும் நம்ம பேசுறோம்? ஏதாவது ஒரு ஸ்பெசிபிக்னஸ் சொல்லுங்க. எஸ், iq அதிகம்னு சொன்னாங்களா? அந்த ஐக்யூனா என்ன? So mental age match with chronological age. அப்படின்னா என்னன்னா, இப்போ நான் இப்போ நீங்க டென்த்து படிக்கிறீங்க, உங்க குரோனாலஜிக்கல் ஏஜ் கால வயது பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு டு பதினஞ்சு வயசு தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அறிவு இருக்கணும். இன்னும் ரொம்ப சிம்பிளா சொல்ல போனோம்னா, டென்த்து படிக்கிறவங்களுக்கு எக்ஸாம்ல உங்களுக்கு கொஸ்டின் ஏபிசிடி மட்டும் எழுதுனா போதும்னு சொல்றாங்களா? நீங்க ஏபிசிடி மட்டும் எழுதுனா நீங்க பாஸ்ன்னு சொன்னா டென்த் எல்லாரும் பாஸ் ஆவாங்களா, ஃபெயில் ஆவாங்களா? சரி, எல்கேஜி பிள்ளைங்களுக்கு நீங்க ஏபிசிடி மட்டும் எழுத சொன்னா அவங்க பாஸ் ஆறாங்களா, ஃபெயில் ஆறவங்களும் இருக்கிறாங்களா? எல்கேஜி அப்போ நமக்கு ஏபிசிடிங்கிறது டஃப்பான ஒரு விஷயம். ஸோ நீங்க அந்த மாதிரி அதே மாதிரி தான் நீங்க டென்த் படிக்கிறதுக்கு காலேஜ் படிக்கிறதுக்கு நிறைய வித்தியாசங்கள். ஸோ உங்க மென்டல் ஏஜுக்கும் குரோனாலஜிக்கல் ஏஜ் மேட்ச் ஆகிறது தான் iq. இந்த iq விலங்குகளுக்கு இருக்கானா அந்த அளவுக்கு கிடையாது. அடுத்து emotional quotient, eq சொல்றோம். ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா நமக்கு எல்லாருக்கும் உணர்ச்சி இருக்கு, விலங்குகளுக்கும் உணர்ச்சி இருக்கு. இப்ப திடீர்னு ஒரு நாய் மேல கல் எடுத்து அடிச்சிடுறீங்க, நாய் என்ன பண்ணும்?
நான் என்ன பண்ணுவேன் திருப்பி? அதை குறைக்கவும் கடிக்க வர எமோஷனை வெளியில வெளிப்படுத்திடுது. இப்ப ஹெச்எம் மேடம் உங்களை கூப்பிட்டு வந்து சத்தம் போடுறாங்க, திட்டிடுவீங்களா திருப்பி? என்னது என்னைய திட்டிட்டேன்னு திட்டிட முடியுமா? அதே வீட்டுக்கு போறீங்க, அம்மா திட்டுறாங்க, திட்டுவீங்களா திட்ட மாட்டீங்களா? திட்டுறோமா இல்லையா? செல்லிடத்து காப்பான் சினம் காப்பான். சோ எங்க நம்ம கோவத்தை கொடுத்தா நமக்கு திரும்பி வரும். எங்க சோ அந்த ஒரு பேசிக்னஸ் நமக்கு இருக்கா? இந்த யூக்கு விலங்குகள்கிட்ட இருக்கா? சோ அவங்கள்ட்ட உள்ள உணர்ச்சி நம்ம உணர்ச்சியில இது ஒரு வித்தியாசம். சோ ஃபைனலி எதுக்காக இவ்வளவு சொல்ல வந்தேன்னா, சோசியோ கோஷன்ட் எஸ்கியூ. நம்மெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா சோசியோ அனிமல் தான். எதுக்காக ஃபர்ஸ்ட் ஸ்கூல் ஸ்கூல் படிக்கிறதை தாண்டி ஸ்கூலுங்கிறதே என்னன்னா ஒரு institution of socialisation. It is the one which socialisations. எல்லாரும் காமன் யூனிஃபார்ம் தான் போடுறோம், கலர் கலர் ட்ரெஸ் போட்டா வரும். ஸோ ஸ்கூலுங்கிறது என்னன்னா நம்மள வந்து நீங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி ஸ்டடி ஃப்ரம் ஸ்கூல் இருந்தா எப்படி இருக்கும்? கொரோனா டைம்ல இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா ஓகேவா? இல்ல இது நல்லா இருக்கா? உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க நெக்ஸ்ட் இயர்ல இருந்து, ஸ்டடி ஃப்ரம் ஹோம் ஆன்லைனா இல்ல ஸ்கூலுக்கு வந்துட்டு படிக்கலாம்னா எது எடுப்பீங்க? அவ்வளவுதான். ஒரு ஒரு பிரேக் அடிக்கிறது, ஒரு லஞ்சு, ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசுறது, இது ஒரு சோஷியலைசேஷன். ஸோ ஸ்கூலுங்கிறது ஃபர்ஸ்ட் இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் சோஷியலைசேஷன் தான். ஸோ இந்த விஷயங்கள் நம்மள்ட்ட இருக்கு, விலங்குகள்கிட்ட இல்லை. So the extension form of social quotient தான் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. இன்னைக்கு இந்த விதை செய்யற ஒரு விஷயங்கள், அந்த மற்றவங்க செய்யற ஒரு விஷயங்கள், தனக்கு மட்டும் இல்லாமல் நாலு பேருக்கு நம்ம ஏதாவது செய்யணும், சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஏன்னா ஆஸ் அ மனிதரா நம்ம எல்லாருக்குமே சமூக பொறுப்பு இருக்கு. ஸோ நீங்க எல்லாம் சோஷியல் ரெஸ்பான்சிபிளா ஏதோ ஒன்று செய்யணும்னு லாஸ்ட் டைம் வரும்போது நாங்கள் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? ஸோ அந்த சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி எக்ஸ்டென்ஷனா இவ்வளோ விஷயங்கள் செஞ்ச விதை and and co and all, including I T C and all, I have to thank and I am best wishes to you all. You please extend your hand and support to our people. எங்க பிள்ளைங்க வந்து செகண்ட் டு நன். நம்ம யாருக்காவது குறைஞ்சவங்களா? We are always second to none. We are always do lot. So please, and I just want to say two message to you. Number one, I said in last year, நீங்க தான் முடிவு பண்ணணும், நீங்க கார்பனா கிராஃபைட்டா இருக்கணுமா இல்லைன்னா டைமண்டா இருக்கணுமான்னு சொல்லியிருந்தேன். ஸோ நம்ம எல்லாருமே it is very right age to have a aim. நீங்க லட்சியத்தோட இருந்தா மட்டும்தான் உங்க லைஃப்ல ஜெயிக்க முடியும். ஸோ இவ்வளோ, ஏன்னா நீங்க நான் லாஸ்ட் இயர் சொன்ன மாதிரி தான் நம்ம கையில தான் எல்லாமே இருக்கு. And you should have some socio responsibility. Bharathiyar சொன்ன மாதிரி வல்லமை தாராயோ இந்த மானுடன் பயனுற வாழ்வதற்கு, சொல்லடி சிவசக்தி நில சுமையென புருகிவையோன்னு கேட்டாங்க. அவரே நில சுமையென நம்மளாம் யாரு? The legend, the extraordinary radicalist, அவரே வந்து இப்படி பேசுற நம்மளும் நிறைய விஷயங்கள் செய்ய தான் வேணும். இல்லாட்டி நம்ம சாதாரணமா வந்தோம், பிளஸ் டூ முடிச்சாச்சு, ஏதோ ஒரு ஸ்கூலுக்கு போயாச்சு, ஏதோ ஒரு காலேஜ் படிச்சாச்சு, ஏதோ ஒரு வேலைக்குன்னு ஏதோ ஏதோ வாழக்கூடாது. You should have one aim. You should be இங்கே தான் படிக்கணும், இதை தான் படிக்கணும், இதை தான் சாதிக்கணும், இப்பவே முடிவு பண்ணணும். நான் லாஸ்ட் டைமே கேட்டிருந்தேன், இப்பயும் கேட்கிறேன். இங்க எத்தனை பேருக்கு என்ன லட்சியங்கள் இருக்குன்னு யாராவது சொல்லுங்க, என்ன ஆக போறீங்கன்னு.
யாராவது ரெண்டு பேர் இந்த சைடு இருந்தா அந்த சைடு வரலாம். நான் இதான் ஆக போறேன்னு யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க. எனி ஒன்? உங்களுக்கு ஏதோ ஒண்ணு இருக்குமே. ஃபர்ஸ்ட் கிளாப் பண்ணுங்க. It is a leadership quality. ஏன்னா இது ஆகுறோமோ ஆகலையோ, செகண்ட் திங், நம்ம ஒரு சபையில பேசுறதுக்கே நமக்கு ஒரு தைரியம் வேணும். என்ன ஆகலாம் இருக்கீங்க? சூப்பர். ஸோ அடுத்த ஏசிபி நீங்க பார்த்துடலாம். அடுத்து அந்த சைடு கிளாப் பண்ணுங்க. என்ன ஆக போறீங்க? கேட்கல, சாரி. ஹேண்ட்மைக் இருக்கா? Can you come forward? Medical. So ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட் அவங்க மேடை ஏறி வந்ததுக்காக we just want to honour. So you should have this courage. இதுதான் வேணும். சரி, நம்ம வந்து பெருசா இன்னைக்கே நாளைக்கே போய் ராக்கெட்ல போயிட்டு நம்ம விண்வெளியில போட போறோமாங்கிறது கிடையாது. சின்ன சின்ன விஷயம் கொடுத்தது போதும். So for your courageness you please have and appreciate here. So Jennifer, so we will meet very soon. Thank you. So please have one aim. கண்டிப்பா நீங்க எய்ம் வைக்கணும். மேம், நீங்க ஒரு செஷன் கூட போடுங்க. Principal ma'am, let them to orient to have some aim. It is very important. இந்த ஏஜ்ல தான் நீங்க இன்கல்கேட் பண்ண முடியும். அண்ட் ஃபைனலி பிரேவ் ஹார்ட்னஸ். கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸ்காட்லாண்ட் வில்லியம் வேலஸ் எத்தனை பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க? இல்ல பிரேவ் ஹார்ட் பார்த்திருப்போம், நம்ம பார்க்காம ஒரு கடந்து வர மாட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ தன் இன மக்களுக்காக சுதந்திரத்துக்காக பாடுபட்ட ஒரு பிரேவ் ஹார்ட் தான் நம்ம எல்லாருக்குமே வேணும். We need some brave heartness in each and every one. So my message to you, next time உங்களை நான் மீட் பண்ணும்போது you should achieve something, you should do something, be happy, and my best wishes and thankful to everyone. Thanks a lot.